ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஒரு மாடு ஒன்று வாங்கிக்கிறோம். இங்கே இருங்க, நம்ம அப்பா எட்டி பார்க்குறாங்கிறது. ஸோ இந்த மாடு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சந்தையிலேருந்து வாங்கலை. சந்தையில் வாங்கினா பார்த்தீங்கன்னா ஏமாந்துருவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது வந்து மடியை கட்டி மாடு விற்றுட்டு இருப்பாங்க. அதனால் சரியாக எவ்வளோ கறக்குன்னு தெரியாது. நம்ம பத்து லிட்டர் கறக்குன்னு வாங்கிட்டு வந்தால் அது பார்த்திங்கன்னா அஞ்சு லிட்டர் தான் கறக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு உடம்பு சரியில்லாத மாடையும் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருவாங்க. திரும்ப போய் யார் விற்றாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது சந்தையில், அவங்க எந்த ஊருன்னு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து சரி ஊர்க்காட்டில் தேடிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் இருந்துச்சு. அங்கே போய் பார்த்திங்கன்னா இந்த மாட்டை பிடிச்சிட்டு வந்துட்டோம். விலை பார்த்திங்கன்னா வந்து இது வந்து நாற்பத்தி அஞ்சு சொல்லி பார்த்திங்கன்னா வந்து இது நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. இது பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. மாடும் பார்த்திங்கன்னா நல்லா சைனிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வந்து இதை வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் நம்ம கோட்டேஸ் வந்துட்டோம். கன்று பார்த்திங்கன்னா எப்போ போடுன்னு தெரில. அவங்க பார்த்தீங்கன்னா இருபது நாளில் போட்டுரு அப்படின்னாங்க. ஆனால் பார்த்தா வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுன்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகுன்னு நினைக்கிறேன். மாடு பார்த்தா இடிக்குதான்னு செக் பண்ணி பார்த்தோம், இடிக்க முடியல. கறக்க பால் கறக்க காவை தொட்டோம் பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்லலை. அதனால் பார்த்தீங்கன்னா சாதுவாக இருக்குது. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை இது. ஆனால் தீன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நாங்கள் போட்டிருக்க சூப்பர் நேப்பியர் பில்லு இது வரைக்கும் அந்த சூ பில்லை இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைன்னு நினைக்கிறேன். இது சாப்பிட்டது இது பார்த்திங்கன்னா அந்த தோகை கரும்பு தோகை மட்டும் தான் அது சாப்பிடுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பில்லை கொடுத்து ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு நாளில் பழகிடும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இருக்கிற மாடு எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ஏ முதல்ல இந்த மாடு எதுக்கு வாங்கினா பால் பத்தாமல் போயிடுச்சு. இருக்கிற எல்லா மாட்டில் பாதி மாட்டில் பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம், ஒன்று பார்த்திங்கன்னா நாலு, ஒன்று பார்த்திங்கன்னா அஞ்சு, இது மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறங்காட்டி பால் வந்து கம்மியாகிடுச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வந்து வெளியே பால் வாங்கி ஊற்ற வேண்டிய நிலமை வந்துருச்சு. ஸோ அதனால் மாடு வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த மாட்டை வாங்கிட்டோம். ஸோ இது ஒன்று வாங்கியாச்சு. இன்னும் ஒன்று கொடுக்கலான்ட்டு பிளானிங். ஆனால் எதை கொடுக்கன்னு தெரில. எங்கள் இதில் பார்த்திங்கன்னா ஒரு இடிக்கிற மாடு ஒன்று இருக்குது. அதைத்தான் பார்த்திங்கன்னா கொடுக்கலான்னு பிளானிங்கில் இருக்கிறோம். அந்த மாட்டை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஏ கோட்டேஸ், ஏ மெய் போ. அங்கே பார்த்தீங்களா சைடு நின்றுட்டு பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னா இடிக்கிற மாடு. எங்கள் அப்பாவை தவிர வேறு யார் போனால் பார்த்தீங்கன்னா இடித்து தள்ளிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து நானே பக்கத்தில் போக மாட்டேன். எந்த தீனி போடுறனாலும் தூரத்தில் இருந்து வீசிட்டு, தண்ணி வைக்கிறனாலும் தூரத்தில் இருந்து அப்படியே தள்ளி விட்டு ஓடிடுவேன். அதனால் பார்த்தீங்கன்னா எதுக்கு இது ஆபத்து, அதனால் இதை விற்றலான்னு இதில் வந்துட்டு பிளானிங்கில் இருக்கிறோம். மாடு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மாதம் சினையா மூணு மாதம் சினையான்னு டாக்டர் சொன்னார். ஆனால் கன்ஃபார்ம் பண்ண முடியல, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு பார்த்தா கன்ஃபார்ம் பண்ணிடலாம்னு சொன்னாங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதுக்கு தீனை வச்சு இதை வந்து விற்கலான்னு பிளானிங்கில் இருக்கிறோம்.